தமிழ்நாடு மாநில ஊரக வளர்ச்சி வாழ்வாதார இயக்ககம் மற்றும் மகளிர் திட்ட சார்பாக பத்தாவது சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் பத்தாவது சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு செங்கல்பட்டு யோகா மருத்துவமனை சார்பில் இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை பதினோரு மணி அளவில் யோகா பயிற்சியானது தமிழ்நாடு மாநில ஊரக வளர்ச்சி வாழ்வாதார இயக்ககம் மகளிர் திட்டம் சார்பாக வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மகளிர் திட்ட இயக்குநர் ஆர் மணி மற்றும் யோகாத்துறை தலைவர் காயத்ரி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். யோகா பயிற்சியில் பெண்கள், யோகா பயிற்சி மாணவிகள் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் உற்சாகத்துடன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். யோகா பயிற்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நமது அன்றாட வாழ்வில் யோகா என்பது எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வகிக்கிறது என்பதை எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் மகளிர் திட்ட உதவி இயக்குநர்கள் எஸ் பாஸ்கரன், ஜெயக்குமார், ராஜா, உமா மகேஸ்வரி மற்றும் வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள், சமுதாய ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் சுய உதவிக்குழு பெண்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.